சுதந்திர போராட்டத்தின் போது நம் சுதந்திர போராட்ட வீரர்கள் இந்தியா எமதே என்று அறிவித்தார்கள் இன்று பிரகடனப்படுத்துகிறோம் தமிழகம் எங்களுடையது தமிழகம் எங்களுக்கானது தமிழகத்திற்கு நாங்கள் சொந்தம் கொண்டாடுவோம் நான் ஏற்கனவே சொன்னேன் குளத்தில் தாமரை வட்ட இலையோடு வளரும் தமிழகத்தில் தாமரை இரட்டை இலையோடு மலரும் தாமரை மலரும் அதுதான் நமக்கு முக்கியம் ஏனென்றால் இன்று நமது ஒரே குறிக்கோள் திராவிட திராவிட கழகம் கழகம் அப்புறப்படுத்தப்பட அப்புறப்படுத்தப்பட வேண்டும் வேண்டும் ஏன் ஒரு காரணத்திற்காக இந்த தெலுங்கானாவில் ஒரு இளம் மருத்துவர் நடு இரவில் பலாத்காரம் செய்யப்பட்டார் அந்த குடும்பமே வெளவெல்த்து போனது ஆளுநர் பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டிற்கு போவது வழிமுறை கிடையாது அந்த வீட்டிற்கு போக வேண்டும் என்று சொல்கிறேன் எனது பாதுகாப்பு அதிகாரிகள் சொல்கிறார்கள் இல்லை இல்லை நீங்கள் ஆளுநர் ஆளுநர் அங்கே போக முடியாது என்று சொல்கிறார்கள் ஒரு ஒரு பெண் பெண் நான் அவர்கள் வீட்டிற்கு போயே ஆவேன் முடிந்தால் பாதுகாப்பை கொடுங்கள் இல்லை என்றால் நான் செல்கிறேன் என்று சென்றேன் அந்த வீட்டில் உள்ள குழந்தைகள் அலறுவதை பார்த்தேன் எந்த ஒரு அரசும் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லையோ பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவில்லையோ அந்த அரசு வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று அன்று முடிவெடுத்தேன் கேசிஆர் வீட்டிற்கு சென்றார் அதே போல் தான் நான் இப்பொழுது சொல்கிறேன் ஒரு பெண்ணாக அண்ணன் பொன்முடி அவர்களே எவ்வளவு கேவலமாக உங்களால் பெண்களை பற்றி பேச முடியும் என்றால் உங்கள் உள்ளத்தில் எவ்வளவு அழுக்கு இருக்கும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் எவ்வளவு அழுக்கு இருக்கும் நாக்கில் இவ்வளவு அசிங்கமான வார்த்தைகள் வர முடியும் என்றால் ஆக எதற்காகவும் இல்லை என்றாலும் பெண்களை நீங்கள் கேவலமாக பேசுவதனாலும் ஒரு சபதம் ஏற்போம் பெண்களுக்கு எதிரான இந்த ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஆட்சி பெண்களின் வாக்குகளாலேயே வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை நாம் சபதமாகவே இன்று ஏற்க வேண்டும் யாரும் யாரும் சொல்லி வைத்துக்கொள்ளவில்லை ஒன்றாக எல்லோரும் மஞ்சப்படவில்லை எங்கள் ஊரில் மஞ்சள் யார் கட்டியிருப்பார் தெரியுமா காளி கட்டி இருப்பார் தீயவனை காலில் போட்டு மிதித்துவிட்டு சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற காளிதான் மஞ்சளில் இருப்பார் மஞ்சள் துண்டு போட்ட கலைஞர் கட்சி பெற்றார் இங்கே மஞ்சள் புடவை கட்டி இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்பதை முதல் கூட்டத்திலேயே நிரூபணமாக இருக்கிறது